Good morning sir. Good morning bro. Good morning, good morning. வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? டார்கெட்டை முடிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க.
அவர் என்ன சொல்கிறாராமா? ஓ, வேலையை ஆரம்பிக்கணுமாமா? ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம்.
என்ன ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க, ஒரு டீ எல்லாம் சாப்பிட்டு வந்து மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வீரன் இப்பொழுது வேலையை தொடங்கி விட்டான். தான் தான்.
நம்ம வேலையே டீ கடையில் தானே ப்ரோ.
போகலாமா டீ கடைக்கு?
எங்கே இவங்க ரெண்டு பேரையும் ஆளை காணோம். அதுக்குள்ளே வெளியே போயிட்டாங்களா? இப்போ தான் என் காலையில் வந்தாங்க, உட்கார்றாங்க, சிஸ்டம் ஆன் பண்ணுறாங்க, காஃபிக்கு போயிடுறாங்க. இவங்களை வச்சு நான் எப்படி தான் வேலை வாங்க போகிறேனோ.
சரி, சிறிது நேரம் தேநீர் அருந்துவோம். தொடங்கலாமா?
வெறும் காஃபி மட்டும் போதுமா ப்ரோ? வேறு ஏதாவது வாங்கிக்கிறீங்களா?
எனக்கும் ஆசை தான். ஆனால் இந்த ஆள் கொடுக்குற சம்பளத்தில் என்ன வாங்குறது? போதும்ப்பா போதும்.
என்னடா வேணும் பசங்களா? டீ வேணுமா, வடை வேணுமா, என்ன வேணும்? எல்லாமே இங்கே இருக்குது.
அரே தாத்தா, ஏக் சாயா கொண்டு வாங்க வேமா.
தாத்தா, எனக்கு ஒரு டீ கொண்டு வாங்க. நாங்கள் டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் வெளியே போகணும். அட பசங்களா, இப்போ தானே அவனுடைய ஆஃபீஸ் கேபினில் பார்த்தேன். வேலை பாருங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. சரி சரி, வேலையை முடிக்க மாட்டீங்க போல இருக்குது. ம் சார், இந்த கிளம்பிட்டோம் சார். அவ்வளோதான் சார், முடிஞ்சுச்சு சார். ஐயையோ, காப்பாத்துங்க. டேய், தாத்தாவை யாரோ அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்கடா.
தாத்தா செத்துட்டாருடா.
வாடா, தாத்தாவை ஆஸ்பத்திரியில் சேர்ப்போம். அவர் கையில் இருக்க வாட்ச் எனக்கு தான், சரியா?
சரி வாடா போவோம்.
ஒரு வழியாக நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து சேர்ந்தாச்சு. அவர் வாட்ச் நல்லா இருக்குடா.
டேய், எனக்கு என்னமோ பயமா இருக்குடா, தாத்தா ஹாப்பியாக வந்துருவாரோன்னு.
டேய், வாட்ச்லேருந்து என்னமோ மாறுதுடா.
டேய், அது தாத்தா தான்டா.